பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to taste of umminoor. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவுமே ருசியான ஒரு மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது நம்ம சாதாரணமாக செய்கிறதும் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பொரிச்ச மீன் அரைச்ச குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஒரு பெரிய சைஸில் சுரும்பு மீன். இந்த மீன் வந்து இவ்வளோ பெரிய மீனை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இந்த சுரும்பு மீனில் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இவ்வளோ பெரிய மீன் வந்து நான் பார்த்தேன். அதையுமே உங்களோட ஷேர் பண்ணணும்னு சொல்லி தான் கட்டிங் வீடியோவையும் சேர்த்து ஆட் பண்ணி போட்டிருந்தேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி மீன் வாங்கியிருக்கீங்களா? பெரிய சைஸில் இது வரைக்கும் சுரும்பு மீன் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன். இது கொஞ்சம் சின்ன மீன் தான். அந்த பெரிய சைஸ் மீனை விட இது கொஞ்சம் சின்ன மீன் தான். இது ஃபஸ்ட்டு கட் பண்ணது தான் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இந்த மீன் எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி அதை எடுத்துக்கலாம். கட் பண்ண மீனை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு அதை வந்து ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தனியான ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கலாம். எல்லா மீனோடையுமே நல்லா கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொரிக்கும் போது அதிகமாக நம்ம மசாலா சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணிவிட்டு குழம்போடு ஆட் பண்ணுறதுனால நமக்கு அதிகமான மசாலா வந்து பொரிக்கிறதுக்கு தேவைப்படாது. எல்லா மீனையுமே நல்லா சூடான தவாவை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு அதில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பொரிச்சட்டி இருந்துச்சுன்னா அதுலேயுமே ஃப்ரை பண்ணிக்கோங்க. மீன், சிக்கனு, அப்புறமேட்டு நம்ம என்ன எதுவாக இருந்தாலும் நம்ம நான்வெஜ் வந்து பொரிக்கும் போது அந்த தவாவோ அப்படி இல்லைன்னா அந்த பொரிச்சட்டியோ நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துட்டு அதுவுமே நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா பொரிக்கும் போது கொஞ்சம் கூட நமக்கு அந்த பாத்திரத்தில் நம்ம மசாலா உதிராது. அதுக்கப்புறம் நம்மளோட கறியோ மீனோ எதுவாக இருந்தாலும் அந்த பாத்திரத்தில் வந்து ஒட்டாது, ஈஸியாக நமக்கு எடுக்க வந்துடும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் தனியாக மீன் தலை எல்லாத்தையுமே தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் 4 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், தேவையான அளவு புளி, ஒரு பூண்டு எல்லாத்தையுமே தோல் உரிச்சிட்டு எடுத்துக்கலாம்.
மீன் குழம்புக்கு மாங்காய் சேர்க்கும் போது அந்த டேஸ்ட்டு சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி மாங்காய் தான் சேர்த்துக்கிறேன். இது நம்ம வீட்டிலேயே பறித்த மாங்காய். நல்லா மாங்காய் வந்து பெருசாகிருச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இல்லைன்னா நாளை மறுநாள் வந்து அந்த மாங்காய் எல்லாத்தையுமே நம்ம மரத்துலேருந்து பறிச்சிருவோம். அதை வந்து ஷார்ட்ஸில் நான் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இதை வந்து நம்ம தட்டுற கல்லில் வெங்காயம் பூண்டு எல்லாத்தையுமே நல்லா நம்ம தட்டி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நம்ம அரைக்கிறதுக்காக மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி 4 எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய் வந்து 3லேருந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி 5 காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆன குழம்புக்கு தேவையான மசாலாவையும் நம்ம மிக்சிலேயே சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மீன் மசாலா தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏற்கனவே காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால நம்ம மிளகாய் தூள் சேர்க்க வேணாம். மஞ்சள் தூள் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு மண் சட்டியில் சேர்த்து கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியையும் நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியுமே சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்கிற புளியிலேயே உப்பு வந்து இருக்கும், அதனால நான் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உப்பு இல்லாத புளி சேர்த்திங்கன்னா உங்கள் குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சால்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. டவுன் பாண்டான் ஒரு இலை சேர்த்துட்டு 2 கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். 2 கொத்து அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாங்காயில் வந்து புளிப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதனால தான் நான் மாங்காய் சேர்க்கறதுனால கொஞ்சமாகவும் புளி சேர்த்துருக்கேன்.
மீன் பொரித்த எண்ணெயே நம்ம வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் குழம்பு இன்னுமே ருசியாக வரும். அந்த எண்ணெயில் வந்து கொஞ்சமாக கடுகு வெந்தயம் சேர்த்துட்டு அது நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கிற வெங்காயம் பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா அகலமான கடாய் எடுத்துக்கோங்க குழம்பு வைக்கிறதுக்கு. அப்போ தான் நம்ம அதிகம் மீன் எடுத்துருக்கிறதுனால ஈஸியாக நமக்கு உடையாமல் திருப்பி விடலாம், ஈஸியாக எடுக்கவும் வரும்.
இப்போது கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பண்டம் சின்னதாக இருந்தாலும் பாத்திரம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நம்ம அதில் சமைக்கிறதுக்கு நம்மளுக்கு கஷ்டம் இல்லாமல் சுலபமாக இருக்கும். அதனால நம்ம எப்போவுமே கொஞ்சம் பெரிய பாத்திரம் எடுத்துக்கணும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த குழம்பு வந்து சேர்த்துக்கலாம். மசாலா உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நாம் இப்போ பொரித்து வச்சுருக்கிற மீன் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். மீன் எல்லாமே நல்லா ஹல்வா துண்டு மாதிரி உடையாமல் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. அந்த மீனையுமே இப்போ குழம்போடு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மீன் குழம்பு ரொம்பவே ருசியாக இருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் வத்த வத்த டேஸ்ட் வந்து குறையவே செய்யாது. அவ்வளோ ருசியாக இருக்கும். மீன் குழம்பே முன்னாடி நாள் வச்ச மீன் குழம்பு மறுநாள் மறுநாள் சாப்பிட ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த மீன் குழம்பு இன்னுமே சுவையாக இருக்கும்.
லைக் பண்ணுங்க.
கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். துண்டு எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா மேலோரமாக நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன் மீன் தலையும் சேர்த்துக்கிறேன். நம்ம மீன் பொரிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசாலாலாம் ஃப்ரை ஆகியிருக்கும். அந்த ஆயிலில் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் குழம்போடையே சேர்த்து நம்ம இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். எல்லா மீனையும் சேர்த்துட்டு லைட்டாக சட்டியை மட்டும் பிடிச்சு குலுக்கி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் பரவி வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். மீன் குழம்பு எல்லாமே நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியே, அதாவது நம்ம இப்போது மதியம் சாப்பிட போகிறோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுட்டு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா சாப்பிடும்போது மீனில் நல்லா மசாலாலாம் ஏறி சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, நம்மளோட மீன் குழம்பு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.